தெரியுமடி அடிராத்தா உன்னை பார்த்தா. இன்னொரு தடவை கால் வந்துடலாம். பாடுத பாட்டை புரிஞ்சுக்கா, சினிமா பாட்டு பாடலை, சிந்தனை மிகுந்த வார்த்தையை சொல்கிறேன். என்னடா நீ ஏன் வீணா நிற்க, போய் உட்காரு. ஒரு ஆட்டிலிருந்து பதில் வரணும், அதுக்கு பிறகு அப்பா ஆத்தாளுக்கு கல்யாணத்தை பற்றி பேசுவோம். அதுவரை எந்த வார்த்தையும் சொல்ல வேண்டாம். நல்ல காரணத்தை சொல்லி மூடி மறைச்சிக்கிட்டே போவோம். அப்படின்னு உன் பிள்ளை மறைச்சிக்கிட்டு இருக்கா.
இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு
ஒரு செய்தி வரப்போகுது, மெசேஜ். அன்னைக்கு தனியாக போய் பார்த்து பேசிட்டு ஒரு முடிவோடு வருவாள். அந்த முடிவுக்கு பிறகு தான் அவள் கல்யாணத்துக்கு சம்மதிப்பாள். நான் நினச்சோம்னா இப்பவுமே சம்மதிக்க வச்சுருவேன்.
சம்மதி.
நான் நினைக்கணுமா அவள் நினைக்கணுமா?
நீங்கள் நினச்சி சம்மதி.
கால் வந்துட்டு போ. கருப்பசாமிக்கு வாங்க. இந்தா மனசை மாற்றி தரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பாரு. கால் வந்துட்டு போயிட்டோம்.
பையனுக்கு வேலை.
அடுத்து பேசுவோம். ஒரு ஊத்து என்னப்பா பிள்ளை நீங்களாம். எங்கள் டாக்குமெண்ட்டு எங்கள்கிட்ட இல்லை, எங்கள் டாக்குமெண்ட்டு எங்கள்கிட்ட இல்லை, அடமானத்தில் இருக்குது, அடுத்தவங்கள்ட்ட இருக்குது. யார் எங்கடா வச்சுருக்க தம்பி? டாக்குமெண்ட் எங்கடா இருக்குது? கால் வந்துட்டு வா. ஆ,
ஃபேமிலி நம்ம தான் வந்திருக்கோம்.
ஃபேமிலியோடு வந்திருக்கியா?
இல்லை, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
கால் வந்துட்டு வா. ஓ அப்படியா, கேள்வி கரெக்டு தான். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
வேலை செஞ்சு கார்பெண்டர் கார்பெண்டர்
ஆ அப்படியா?
கடன் தான் அதிகமாக இருக்கிறது.
ஆ,
கடன் தீர மாட்டேங்குது.
உன் ஊர் பக்கத்தில் முருகப்பெருமான் இருக்காரா?
ஆ, இருக்கார் இருக்கார், திருப்பூரில் இருக்கார்.
ஆ அப்படியா? தரையிலே இருக்கிற மாதிரி இருப்பாராம்லா, அவர் தானே?
ஆமாம்,
கால் வந்துட்டு வா. வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா. வா. உன்னுடைய இடத்துக்குள்ளே போகிறேன். ஒரு வருஷம் அப்படி சொல்ல விட 11 மாதம் தொழிலை பற்றி சிந்தனையும் வருத்தமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
எந்த துணையும் இல்லை.
ஆமாம்.
அதே மாதிரி பழைய ஆர்டர்களும் வரல.
ம்.
இடமாற்றமாக ஆள் மாற்றம் உருவாக்கலாமா அப்படிங்கிற சிந்தனை, அல்லது வெளியூருக்கு போயோ வேறு மாநிலத்துக்கு போயோ தொழில் பார்த்து பிழைக்கலாமா அப்படிங்கிற எண்ணம், இவைகள்லாம் உன் உள்ளத்தை குழப்பிக்கிட்டு இருக்கு. இப்போ கடன்களும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
உண்மையா?
உண்மை.
இதை வச்சு எப்படி மீட்ட போகிறோம், எப்படி வாழ்வது, பதில் கிடைக்கலையே அப்படிங்கிற பதட்டம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. வீடியோ எடுக்காதீங்கப்பா. இந்தாப்பா, எல்லாம் வெற்றியாக நடக்கும். தொழில் வருமானத்தை உருவாக்கி தரேன், கடனை தீர்த்தாரப்பா. கல்யாணம் முடிச்சு வாழ்க்கையில் மனவேதனையாக இருக்குது, ஒரு நிம்மதி கிடைக்கலையே ஐயா. வாமா, யாருக்குமா கல்யாணம் முடிச்சு வச்ச? யாருக்கு முடிச்சு வச்ச? யூனிஃபார்ம் அவ கூட இன்னொருத்தி வந்தாளே, அது யார்?
அது என் பெரிய பொண்ணு.
எதுவும் குரூப் நடத்துகிறீங்களா? கொண்டா ரெண்டும் கூட பிறந்தவங்களா? அப்படியா? ஆ ஓகே. நீ யாருடா? அடாடாடாடா, தங்கப்பையில இருக்கியே, கால் வந்துட்டு வாங்க. எத்தனை பிள்ளை வச்சுருக்க? நீ எத்தனை குழந்தை வச்சுருக்க?
குழந்தை
ஐயா எங்கே இருக்காங்க மகாராஜா?
திருப்பதி.
ஆ புரியலையே.
திருப்பதி. திருப்பதியில்
உன் வீட்டுக்காரரா ஏன் அங்கே போயிருக்காரு?
பொறுப்பு இல்லாமல் குடிக்கு அடிமை. பஸ் ஸ்டாண்டில்
கண்ணை மூடு, கால் வந்துட்டு வா. அறிவோட புருஷன் பார்த்தியா? எப்படி பார்த்த நீ? பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கிய, ரொம்ப அழகாக பார்த்துருக்கியக்கா. ஏ அப்பா, தேடிலாம் பிடிச்சிருக்கா.
நானே பார்த்துருக்கேன்.
யானை ஆயிட்டியா? யானை என்ன செய்யும் சொல்லு? தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிடும். காதலிக்கிறவங்க எல்லாரும் புரிஞ்சுக்காங்க, காதலுங்கிறது ஒரு ஆசை, காதலுங்கிறது ஒரு உணர்ச்சி வசம், காதலுங்கிறது காமத்தை மறைத்த ஒரு கருத்து. பெற்றோர்களை இறப்பாளியாக்கிறோம், பெரியவங்களை ஏமாளியாக்கிறோம். ஆனால் கடைசியில் பார்த்தா காதலில் வெற்றி அடைஞ்சிட்டோம்னு கல்யாணம் முடித்தவன் என்னைக்கா ஒரு நாள் கண்ணீர் விட்டு தெருவில் நிற்பான். 100க்கு 90 பேரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் நீயும் ஒரு ஆள். இப்போ அவன் திருந்துவான் அப்படின்னு நீ எதிர்பார்க்கியா? அவன் திருந்த மாட்டான்.
அவனுக்கு பொண்டாட்டி வேண்டாம், பாட்டில் தான் வேணும். அவன் தங்கும் இடமோ பிளாட்ஃபாரம் மாதிரி உள்ள இடம். அவன் யார்கிட்டையும் சருகலை, அவனுடைய லைஃபே நல்லா இல்லை. அதனால் பிரிவான பிரச்சனை நடக்கும். அப்படியே அவன் வேணும்னு வந்தால் கிளவு கர்மா. அப்படியே வேணும்னு வந்தால் அவன் இறப்பையில் ஒரு அறுவை சிகிச்சையோடு வருவான். வேணுமா கால் வந்துட்டுவான். கருப்பசாமி, நீ நினச்சா அவனை மாற்ற முடியாதா? மொட்டை மண்டைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட முடியுமா? முடியுமாப்பா? மொட்டை மண்டைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட முடியுமா? முடியாது. குடிக்கிறவன் எல்லாரும் திருந்து பொண்டாட்டிங்க வந்து கண்ணீர் வடிக்கால. எவன் குடித்தாலும் அவன் பொண்டாட்டி அழத்தான் செய்வான். பொண்டாட்டி சேர்ந்து குடித்தா என்னையே கேட்காத. என்னடா சொல்லுத? அண்ணன் சிரிக்காம பாரு. அப்படியும் இருக்காங்க. அது அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட், அது ஹியூமன் ரைட்ஸ். அதை பற்றி எனக்கு பேச முடியாது. ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். சிரிக்கம்னு நினைக்கிறீங்க, அவள் அழுதுகிட்டு இருக்கா. இந்த கண்ணீரை மாற்ற முடியுமா? முடியும். மனதை மாற்ற வேண்டும். வைத்த பற்று ஒரு சாதாரணமானது தான். புரியுதா? மிளகா சிவப்பாக இருக்கு, இனிக்குமாயா? கடிச்சா உரைக்கும். இவ சிவப்பாக இருக்குன்னு கடிச்சிட்டா உரைச்சிடுது, தூர போட்டுட்டான். அப்படி கதையை எடுத்துக்கிட்டு சித்திரை வரை பொறுமையாக இரு. இப்பொழுது நித்திரை இல்லாமல் இருக்கிறாய், வேதனைப்படுகிறாய். அத்தனையும் தீர்த்து சித்திரையில் புதிய வாழ்வை தருவோம். அவனை புதுமைப்படுத்த முயற்சியும் செய்வோம். வருக. தொழில் இல்லாமல் கொஞ்சம் கடன் பட்டிருக்கலாம், காப்பாற்றி தரேன். இந்தாடா தம்பி, பணம் தந்திருக்கேன், நல்லா இரு. வாமாங்க, புண்ணியம் பெறு. கருத்து இல்லாமல் காசு பணத்தை என் வீட்டுக்காரன் தேவையில்லாமல் செலவழித்து என் குடும்பத்தில் பிரச்சனையும் வம்புமா இருக்குன்னு ஒரு பொம்பளை மனதுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்காளே, வாமா வா. ரெண்டு பேர் வந்திருக்கீங்களா வரிசையில்? வாக்கா வா. நீ யாரு? வீட்டுக்காரர் எங்கே இருக்காங்க? என்ன வேலை பார்க்குறாவ? பணமெல்லாம் நிறைய நஷ்டமாக்கிட்டாங்களா? காலில் வந்துட்டுவாங்க. எங்கே போய் புதஞ்சு கிடந்தாலும் அந்த ரகசியத்தை வெளியே எடுத்துருவோம். சொல்லக்கூடாதுன்னு நானாக நினச்சா தான் சொல்ல மாட்டேன். சரிதானா? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா.
வரலாம். விநாயக பெருமானே, பிள்ளையார் எங்கம்மா இருக்காரு? உங்கள் வீட்டுக்குள்ளே போகிற வழியிலே இருக்கார். சரிதானா? ஒரு படத்தை போட்டு பார்ப்போம், ஒரு மேப் போட்டு பார்ப்போம். கண்ண முடிக்கா. ரெண்டு இடத்துல அவனுடைய பணம் மாட்டிக்கிடுது. சரிதானா? ஒன்று பழக்கப்பட்ட உறவுக்குள்ள, இன்னொன்று நட்பு ரீதியாக கொடுக்கப்பட்ட இடத்துல. இந்த இடத்துல இந்த பணத்தை மீட்டணும், அவன் மனசையும் திருத்தணும். உங்கள் ரெண்டுக்குள்ள மன ஒற்றுமை இல்லாத வேதனையும் துயரமும் வாழ்த்துது. சும்மா ஊர் ஒப்புக்கு தான் புருஷன் பொண்டாட்டி. ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளே உறக்கமும் இல்லை, உறவும் இல்லை, வேதனை தாழாமல் துடிக்கிறாய். கால் வந்துட்டு வா. சும்மா இருக்கலானே. அங்கே என்ன இவளுக்கு அங்கே என்ன வேலை கேட்டு பார்ப்போம். நங்கநல்லூர் போயிருக்கியா?
சொல்லுங்க.
அங்கே ராஜராஜேஸ்வரின்னு ஒரு தாய் இருக்காளே, அவளை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா?
நான் போகல.
போகலையா?
கோயிலுக்குன்னு கூப்பிட்டாலே வரமாட்டேன்றாங்க.
அப்படியா? இந்த கோயிலுக்கு நீ கூப்பிட்டியா?
போவேன்னா என்னை தடுத்து நிறுத்திடுவார், தடுத்து நிறுத்திடுவார்.
போகாண்டாம்னு
அதனால மேல்மருவத்தூர் போயிரு போகிறேன் அப்படின்ட்டு வந்தேன்.
வந்துட்ட. சரி, கால் வந்துட்டு வா. உன்னைய பற்றி எனக்கு தெரியும்டி, என்னைய பற்றி உனக்கு தெரியுமா? என்ன கோயில்? சாமியார் பேரோட நம்பிக்கிட்டு. என்னம்மா நல்லா இருக்கியா? இப்போ உனக்கு என்ன வேணும்?
தவறான வழியில் வந்தது அது எங்களை விட்டு விலகி போகணும் நிரந்தரமாக.
என்ன வழி?
தவறான வழியில் வந்தது ஒன்று, அது நிரந்தரமாக விட்டு போகணும். ரொம்ப டார்ச்சர் பண்ணி
கண்ணை போடு. இந்த விரலை பிடி பார்ப்போம். ரெண்டு கைட்டு பிடிக்காத, ஒரு கைட்டு பிடி. என்னைய நினச்சிக்கா. எஸ், தற்கொலை பண்ணணும்னு முடிவுக்கு வந்து முட்டா பேமோல காலில் வந்துட்டு வா. <laughs> என்னை விட்டு நீ விலகிருவியோ? உன்னை உயிரோட விட மாட்டேன், உன்னை எங்கே போனாலும் விட மாட்டேன், நீ எனக்கு வேணும் அப்படின்னு அடிக்கடி போன் வருது. என்ன போன் மட்டும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நிறைய போனோம் சார். எல்லாமே நடக்குது.
அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல. இந்தா ஜெயிச்சு தாரேன், இப்படி வெற்றி உண்டு. வாழ்க. கருப்பசாமிக்கு நோய்வாயால் பாதிக்கப்பட்டது யார்? இன்னொரு ஆள் இருக்க.
வரச்சொல் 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 வரச்சொல். இது என்ன இந்த குழந்தைக்கு?
அவங்க வேற, நான் வேற.
யார் அது? உன் துணைவி யாரா? கொஞ்சம் அங்கே நில்லுங்க, இவங்களை பார்த்து உங்களை கூட வெளியே போயிடண்டாம், அங்கே நின்னுக்காங்க. நீங்கள் ஒன்றுமே செய்யக்கூடாத. அது என்னென்னு நான் பாத்திர வேண்டாம். அங்கே தள்ளி இருக்கா தம்பி? இல்லை தம்பி, உன் பேர் என்னடா? ஓ இல்லை, உன் பேர் என்ன தம்பி? டேய் இல்லை, உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன? இவனுக்கு மூளை மனம் சம்பந்தமான வளர்ச்சி குன்றப்பட்டது. One side of mind. அவன் போகிற வழியில் தான் போய்கிட்டு இருப்பான். நம்ம வழிக்கு அவனை திருப்ப முடியலை. இதுவரை எடுத்த முயற்சிகள் எல்லாம் வீண். ஆனால் இன்னும் சயின்டிஃபிக்காக சில முயற்சி எடுக்கணுங்கிற எண்ணம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. அந்த முயற்சி வெற்றியாகும். என் சக்தியால் இவனுடைய மன உணர்வுகளை நான் நிறுத்தி தாரேன். கால் வந்துட்டு வரலாம். 3 முறை என்னை பார்க்க வாங்க. பக்கத்தில் வாமா. இந்த வெற்றி உண்டு,
இவனை கூட்டிகிட்டு வரணுமா சாமி?
கண்டிப்பாக வரணும். இந்தாப்பா வெற்றி அடைவாங்க. கால் வந்துட்டு வரலாம். இல்லையா? 2.75 ஆண்டுகள் கிரகங்கள் சரி கிடையாது.
உயிரே போயிட்டு திரும்பக்கூடிய அளவுக்கு உள்ள பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கு. விபத்துக்களிலிருந்து சர்வமும் சந்திச்சாச்சு. புரியுதா? எந்த மனிதனாலும் எந்த தீவினைகளும் நடக்கவில்லை. இது இயற்கையின் சுழற்சி. அவைகள்லாம் விடுதலை ஆகிறதுக்கு பங்குனி மாதம் 22ஆம் தேதி வரை கால அவகாசம். இழந்த பணங்களை பெறுவோம், ஆரோக்கியத்தை பெறுவோம். அடுத்த நிகழ்வில் எந்த ஒரு தடைகளும் ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். போதுங்களா? வேறு என்ன வேணும்?
கழுத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க சாமி.
அந்த ஆப்ரேஷனுக்கு 40 நாள் கழித்து தான் முடிவெடுக்கணும். இப்போ ஆத்திரப்பட வேண்டாம். நான் சொன்னால் அர்த்தம் இருக்கும். வாங்க, வெற்றியா ஜெயிச்சுக்கோங்க. கருப்பசாமிக்கு சாமி நிறைய பணத்தை இழந்துட்டேன், நிறைய பணத்தை இழந்துட்டேன் அப்படின்னு சென்னையிலிருந்து எவ்வளவு இழந்த? 30 லட்சம் வண்டி கொண்டு வந்துட்டியாமா? பா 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 பா. வண்டி உனக்கு பிடிச்சிருக்கா? ஆனால் வண்டி எனக்கு அது தெரியுங்களா? பக்கத்தில்.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்.
சுவாமியே கருப்பசாமிக்கு இந்தா, நல்லா நடக்கட்டும். ஆ சரி. எவ்வளோ லட்சம் யார்கிட்ட கொடுத்தீங்க? அப்படியா? அப்படி ஒரு ஃப்ரெண்டு இந்த உலகத்தில் தேவையா? சரி, கால் உண்டு. இது யாரு? ஆ, கால் வந்துட்டாங்க. உட்கார். உன் பணத்தை வாங்கி தந்தா போதுமா? சட்டப்படி வாங்கணுமா சாமியின்படி வாங்கணுமா? சட்டப்படி வாங்கினா பெரிய பகை வந்து சேர்ந்துடும், ஆபத்து கூட வரலாம். அதனால் அதில் வராமல் காப்பாற்றி பணத்தை வாங்கி தரேன். அப்படி அடுத்த வாரம் கேளு, கிடைக்கும். அதுக்கு வேண்டிய ஆதாரம் எழுதி தர வைக்கேன். ஓடிப்போ. ஆ, கண்ணை மூடு, அங்கே தள்ளிப்போ. கண்ணை மூடு. இந்த பிறவியில் இவனுக்கு எந்த ஆபத்தும் வராது. இதை நீங்கள் யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா. ஒருத்தன் பிற